முன்னறிவிப்பின்றி நள்ளிரவில் சாத்தனூர் அணை திறக்கப்பட்டதால் நான்கு மாவட்டங்கள் நாசமடைந்திருப்பதாக மருத்துவர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நடப்பது மக்கள் நலனில் அக்கறையற்ற அரசு, சிந்திக்கும் திறனற்ற அரசு என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டிருப்பதாக சாடியுள்ள அவர், பொறுப்பற்ற இந்த மிக மோசமான நடவடிக்கைக்காக மக்களிடம் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஃபெஞ்சால் புயலால் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வரலாறு காணாத அளவில் மழை பெய்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதனால் ஏரிகளும் குளங்களும் நிரம்பி மக்கள் வாழும் பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ள நிலையில் பாதிப்புகளை போக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் அணையிலிருந்து தென்பெண்ணை ஆற்றில் வினாடிக்கு ஒன்று புள்ளி ஏழு சுழியம் லட்சம் கன அடி நீரை திறந்துவிட்டு மக்களின் இன்னல்களை பல மடங்கு பெருக்கியிருக்கிறது. நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் அடுத்த சில மணி நேரங்களில் நான்கு மாவட்டங்களில் பேரழிவை ஏற்படுத்தியிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம், தண்டராம்பட்டு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மணலூர்பேட்டை பேரூராட்சி, திருக்கோயிலூர் நகராட்சி, விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் பேரூராட்சி, திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சி, கடலூர் மாவட்டம் குச்சிப்பாளையம், மேல் குமாரமங்கலம், புலவனூர், கண்டரக்கோட்டை, கள்ளிப்பட்டு உள்ளிட்ட முதன்மை பகுதிகளையும் இவற்றை சுற்றியுள்ள பல நூறு கிராமங்களையும் சுற்றி வளைத்த வெள்ளம் அங்குள்ள பல்லாயிரக்கணக்கான வீடுகளுக்குள் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. நள்ளிரவில் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட்டது குறித்த விவரம் அப்பாவி மக்களுக்கு தெரியவில்லை. கடலூர் மாவட்டத்தில் பல இடங்களில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்த பிறகுதான் மக்களுக்கு விவரமே தெரிந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்ற எண்ணத்தில் அவர்கள் அனைவரும் வீடுகளை விட்டு ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். தென்பெண்ணையாறு ஓடும் நான்கு மாவட்டங்களிலும் ஆற்றின் கரைகளில் அமைந்துள்ள பகுதிகளிலுள்ள ஒவ்வொரு வீட்டிலும் வெள்ளம் புகுந்ததால் ரூபாய் இரண்டு லட்சம் முதல் ரூபாய் பத்து லட்சம் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளது. பல கிராமங்களுக்கு மீட்புக் குழுவினரே இன்னும் செல்ல முடியாததால் அங்குள்ள மக்களுக்கு உணவு கூட கிடைக்கவில்லை. நான்கு மாவட்டங்களில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த நெல் உள்ளிட்ட பயிர்களும் ஆடுகள், மாடுகள், கோழிகள் போன்ற கால்நடைகளும் வெள்ளத்தில் சிக்கி முற்றிலுமாக அழிந்துவிட்டன. இந்த இழப்புகளிலிருந்து மீள்வதற்கு அப்பகுதி மக்களுக்கு பல ஆண்டுகளாக கூடும். அதிர்ச்சியிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்பவே சில நாட்களாகும். கர்நாடகத்தில் உருவாகும் தென்பெண்ணை ஆறு பெங்களூர், ஓசூர், கிருஷ்ணகிரி வழியாக சாத்தனூர் வருகிறது. தொடங்கும் இடத்திலிருந்து சாத்தனூர் அணைக்கு வரும் வழி வரை அனைத்து இடங்களிலும் கடுமையான மழை பெய்வதால் காட்டாறுகள் உருவாகி அந்த நீரும் பாம்பாறு உள்ளிட்ட பல துணை நதிகளும் தென்பெண்ணை ஆற்றில்தான் இணைகின்றன. அதனால் சாத்தனூர் அணைக்கு வரும் தண்ணீரின் அளவு ஞாயிற்றுக்கிழமை பகலிலேயே அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அடுத்த சில மணி நேரங்களில் அணை நிரம்பிவிடும் என்பது பொறியாளர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். தென்பெண்ணையாறு வினாடிக்கு ஒரு லட்சம் கன அடி நீரை மட்டும்தான் தாங்கும். அதற்கு மேல் தண்ணீர் திறக்கப்பட்டால் பேரழிவுதான் ஏற்படும் என்பதும் அணையின் பொறியாளர்களுக்கு தெரிந்ததுதான். அதன்படி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலில் இருந்தே சாத்தனூர் அணையிலிருந்து கணிசமான அளவில் தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்காது. ஆனால் எந்த எஜமானரின் ஆணைக்காக அவர்கள் காத்திருந்தார்கள் என்பதுதான் தெரியவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஒரு நள்ளிரவில் செம்பரப்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்டதையே மீண்டும் மீண்டும் கூறி தனது தோல்விகளை நியாயப்படுத்தி வந்த திமுக அரசு இப்போது நள்ளிரவில் சாத்தனூர் அணையை திறந்து விட்டதன் மூலம் அதைவிட பல மடங்கு பேரழிவுக்கு காரணமாகி இருக்கிறது. ஆட்சி செய்யவே தகுதியில்லாத கட்சி திமுக என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதற்காக கொடுக்கப்பட்ட விலை அதிகம். சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு சுமார் இரண்டு புள்ளி ஐந்து சுழியம் லட்சம் கன அடி நீர் தென்பெண்ணையாற்றில் திறந்து விடப்படும் நிலையில் நிலைமை ஒவ்வொரு மணி நேரமும் மோசமடைந்து வருகிறது. நிலைமையை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு மேற்கொள்ள வேண்டும். சாத்தனூர் அணையை நள்ளிரவில் திறந்து பேரழிவை ஏற்படுத்தியதற்காக தமிழ்நாட்டு மக்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும். சாத்தனூர் அணை முன் அறிவிப்பின்றி திறந்துவிடப்பட்டதற்கு காரணம் என்ன? இந்த விவகாரத்தில் தவறு செய்தவர்கள் யார் என்பதை கண்டறிய உயர்நிலை விசாரணைக்கு தமிழக அரசு உடனடியாக ஆணையிட வேண்டும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் அனைத்து குடும்பங்களுக்கும் தலா ரூபாய் இருபத்தையாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும். சேதமடைந்த பயிர்களுக்கும் உயிரிழந்த கால்நடைகளுக்கும் உரிய இழப்பீடு வேண்டும். மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழக அரசு கோரும் நிவாரண நிதியை நடுவண் அரசு உடனே வழங்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.